மாணவ மாணவியர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். இன்றைய பாடம் உழைப்பே மூலதனம். உழைத்த பணத்தை வந்து கட்டாயம் வந்து என்ன பண்ணா சேர்த்து வைத்து இருக்காம அதன் மூலமாக உழைத்து அதிலிருந்து ஊதியத்தை பெற வேண்டும் என்பதற்காக சின்ன ஒரு கதை. ஔவையாரோட சிந்தனை. பூங்குளங்கிற ஊர்ல வந்து அருளப்பர் அப்படிங்கிற ஒரு வணிகர் இருந்தாரு. வெளிநாட்டுக்கு செல்றதுனால தன்னோட பிள்ளைகள் வளவன், அமுதா, எழிலன் 3 பேரையும் கூப்பிட்டு வெளிநாட்டுக்கு போக போறேன், அதனால உங்களை ஒவ்வொருவருக்கும் பணம் தர்றேன், நான் பணம் கொடுத்ததை நீங்க பத்திரமா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொருவருக்கும் 50,000 பணம் கொடுக்குறாங்க. அப்ப கொடுத்தோடனே அருளப்பர் போயிட்டாங்க. அப்போ வந்து மூன்று பிள்ளைகள் ஆலோசனை செய்யும்போது தமது திறமையை வந்து எடை போடுறதுக்கு தான் தந்தை பணம் கொடுத்திருக்காரு அப்படின்னு வளவன் சொல்றான். அது மாதிரி அமுதாவும் அதை தான் சொல்றான். ஆனா எழிலன் சொல்றான், இல்ல இல்ல பணத்தை வந்து நமக்கு பாதுகாக்க தெரியுதா அப்படின்னு நினைச்சு கொடுத்திருக்காரு நம்ம அப்பா அப்படின்னு எழிலன் சொல்றான். அது மாதிரி வளவன் வந்து உழவு தொழில ஆர்வம் உடையவன். அவன் வந்து எல்லா விவசாயம் முழுவதையும் செய்து பணத்தை வந்து பாதுகாப்பாக வைக்காமல் உழைத்து அதன் மூலம் ஊதியத்தை பெற்றுக் கொண்டிருந்தான். அதே மாதிரி அமுதா வந்து ஆடு மாடு வளர்க்கிற விருப்பம் இருக்கனால தந்தை கொடுத்த பணத்தை வந்து அதில் வந்து முதலீடா போட்டு ஊதியத்தை பெற்றுக் கொண்டிருந்தான். இறுதியா வந்து எழிலன் வந்து பணத்தை வந்து ஒரு பெட்டியில போட்டு ஒரு பக்கத்துல குழியை தோண்டி வச்சிருந்தான். மூணு பேரையும் கூப்பிட்டு அப்புறம் தன்னோட பயணத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது வளவனை கூப்பிட்டு என்னம்மா பண்ணேன்னா, நான் உழவு தொழில இருக்கேன்னா, சரி ஓகே இந்த பணத்தை நீயே வச்சுக்கோ அப்படின்னாங்க. அது மாதிரி அமுதாவை கூப்பிட்டு நீ என்ன பண்ண, இந்த மாதிரி ஆடு மாடுகள் வைத்து நான் இது பண்ணேன், அதே மாதிரி நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டாரு. இறுதியா எழிலன் வந்தோடனே நான் கொடுத்த பணத்தை வந்து நீங்க பத்திரமா வச்சிருந்தேன், பெட்டியில வச்சு பாதுகாக்க வேண்டிய பொருள்ல பாதுகாக்க வச்சிருந்தேன் அப்படின்னு. அதுக்கு அவரு சொன்னாரு, நீ வந்து பணங்கிறது பெட்டியில வச்சு பாதுகாக்க வேண்டிய பொருள் கிடையாது, அதை பயனுள்ள முறையில பாதுகாக்கணும், அது தொழில் ஏதாவது செய்து பாதுகாக்கணும். நீ பணத்தையும் பயன்படுத்தல, காலத்தையும் வீணாக்கிட்ட. நீ வயசுல வந்து சின்ன பையன்தான், ஆனா வந்து ஒரு சிறிது காலம் உடனே இருந்து தொழிலை வந்து கற்றுக்கலாம், எதிர்கால உதவு வாழ்க்கைக்கு வந்து தொழிலுங்கிறது ரொம்ப முக்கியமானது, நீ தொழிலை கற்றுக்கொள்ளாம இருந்துட்ட அப்படிங்கிறத இந்த சொல்லியிருக்காங்க. கதையில் சொல்லப்படுறது அப்படின்னா, நம்ம எப்பொழுதுமே வந்து உழைத்தால்தான் ஊதியம் பெற முடியும், உழைப்பின்றி இந்த உலகத்துல ஊதியம் கிடையாது. நாம் எவ்வளவுதான் நம்ம கிட்ட செல்வ செழிப்பு இருந்தாலும் நம்முடைய சொந்த உழைப்பு எப்பொழுதுமே இருக்க வேண்டும் என்ப ஒரு சிந்தனையை இந்த கதை நமக்கு கொடுக்குது. நன்றி.